தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். காற்று காற்று என்கிற பூதம் ஜாதி பார்த்தோ, குலம் பார்த்தோ, மதம் பார்த்தோ சுவாசிப்பதற்கு மனிதர்களுக்கு கொடுப்பது கிடையாது. அதே போல் ஒரு படகின் இயக்கம், ஒரு படகு பயணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த காற்று முக்கியம். பழங்காலத்தில் நம்முடைய போன தலைமுறைக்கு முன்னால் இருக்கக்கூடிய செட்டிநாட்டு மக்கள் கிழக்காசிய நாடுகளுக்கு அவருடைய பயணம் என்பது இந்த காற்றை வைத்துத்தான். 6 மாதம் மேற்கே வீசுகிற காற்று, 6 மாதம் கிழக்கே வீசுகிற காற்று, அந்த காற்று தான் அவர்களை பயணத்திற்கு துணையாக இருந்தது சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட காற்று என்பது ஒரு வீட்டில் வாயு மூலையை நம்ம வடமேற்கு பகுதியை சொல்கிறோம். இந்து மத சாஸ்திரத்தில் சொல்லக்கூடிய பகுதி வாயு மூலை அப்படிங்கிற ஒரு குறியீடு. நம்ம வாஸ்துல வடமேற்கு மூலையை தான் காற்றோடு இணைத்து பார்க்கிறோம். அந்த காற்று மூளை வாயு மூலை சரியாக இருந்தால்தான் அதை அக்னிக்கு உயரமாகவோ ஈசானியத்திற்கு பள்ளமாகவோ இருக்கக்கூடாது. அது பள்ளம் என்பது அந்த இல்லத்தின் கூரையாக இருக்கலாம், அந்த இல்லத்தின் தரைத்தளமாக இருக்கலாம். இப்போ இந்த விஷயந்தான் எங்கே உயரம் எங்கே மேடு அப்படிங்கிறது தான் வாஸ்து. இதில் இடையில் வரக்கூடிய கட்டுக்கதைகள், வார்த்தை ஜாலங்கள், ஒரு யூடியூப்க்கு வரக்கூடிய கண்டென்ட், இதெல்லாம் தேவையில்லாதது. உண்மை நிலை என்பது எங்கே மேடு எங்கே பள்ளம், இதுதான் வாஸ்து. வாஸ்து என்பது உயிருள்ள ஒரு பொருள் கிடையாது, உயிருள்ள ஒரு விஷயம் கிடையாது. இதில் பல விதமாக பல பேர் பேசினாலும் அதெல்லாம் இந்த இடத்துல என்னை பொறுத்தளவில் எடுபடாது. எனது பயணம் கூட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இருக்கிறதுன்னு சொன்னால் வாஸ்துவை சரியாக புரிந்து கொண்ட காரணத்தால். வாஸ்துவுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த இடத்துல நான் சொல்கிற வாஸ்து சரியாக இருந்தால் அவர்களை வாழ வைக்கும். அதை விட்டுட்டு மற்ற விஷயங்களை உள்ளே இணைத்து சொல்வதெல்லாம் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வதற்கு சமம். அடுத்ததாக என்னுடைய வாஸ்து பயண கருத்து ஒன்று உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வருகின்ற 19/5/2025 திங்கட்கிழமை கன்னியாகுமரி மாவட்டம் சார்ந்த பகுதியிலும், அதே நாள் தூத்துக்குடி மாவட்டத்தின் கோவில்பட்டி நகரம் சார்ந்த பகுதியிலும் வாஸ்து பயணம் இருக்கிறது. ஆகவே நான் அழைக்கின்ற மக்கள் திங்கட்கிழமை அழைக்கின்ற பொழுது உங்களுடைய பகுதிக்கு வருவேன் மாலை நேரத்தில் என்பதை சொல்லிக்கொள்கிறேன். அதே போல் செவ்வாய்க்கிழமை 20/5/2025 மதுரை மாவட்டத்திலும் தேனி மாவட்டத்திலும் என்னுடைய வாஸ்து பயணம் இருக்கின்றது. அன்று மாலையிலோ அது அடுத்த நாளோ வாய்ப்பு இருக்கிற மக்கள் என்னை அழைக்கின்ற பொழுது உங்களுடைய இடத்துக்கு வருவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயகந்த்.